कर्कटे हस्तनक्षत्रे बदरीनिलयोद्भवम् अष्टाक्षरप्रदातारम् नारायणम् अहं भजे।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கர்க்கட்டே ஹஸ்த நக்ஷத்ரே பதரி நிலையோத்பவம் அஷ்டாட்சர பிரதாதாரம் நாராயணம் அகம் பஜே. கர்க்கட்டே ஹஸ்த நட்சத்திரம், ஆடி மாசத்திலே ஹஸ்த நட்சத்திரத்திலே பதரி என்கிற க்ஷேத்திரத்திலே அவதாரம் செய்தவர். அஷ்டாட்சர பிரதாதாரம், அஷ்டாட்சர மகாமந்திரம், திருமந்திரம்னு சொல்லக்கூடிய எட்டெழுத்து மந்திரத்தை நரனும் நாராயணனுமாக ஆச்சாரிய சிஷ்ய பாவனையிலே இருந்து நமக்கெல்லாம் உபதேசித்தவரான அந்த பதரி நாராயண பெருமாளை அகம் பஜே, நான் பஜிக்கிறேன் என்று இந்த தனியனுடைய அர்த்தம். இந்த பதரி க்ஷேத்திரம் நூத்தி எட்டு வைஷ்ணவ திவ்ய தேசங்களுள் ஒன்று. ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரங்களிலேயும் பிராதான்யமாக கருதப்படுகின்றது. இந்த திவ்ய தேச மங்களாசாசன பாசுரங்கள் சிலவற்றை நாம் இங்கே கூடியிருந்து அனுபவிப்போம். பெரியாழ்வார் திருமொழியிலே வடதிசை மதுரை சாளக்கிராமம் வைகுந்தம் துவரை அயோத்தி இடமுடை வதரி இடவகையுடைய எம் புருடோத்தமன் இருக்கை தடவரை அதிரத் தரணி விண்டிடிய தலைப்பத்தி கைமரம் சாடி கடலினை கலங்க கடுத்திழி கங்கை கண்டமென்னும் கடிநகரேன்னு பெரியாழ்வார் இந்த திவ்ய தேசத்துக்கு மங்களாசாசனம் பண்ணி இருக்கிறார். இடமுடை வதரி இடவகையுடைய எம் புருடோத்தமன் இருக்கை, எம் புருஷோத்தமனான எம்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள்லாம் வடதிசை மதுரை, வடமதுரை, சால கிராமம், திருவைகுந்தம், துவரை, துவராபதி, அயோத்தி, இடமுடை வதரி என்று சொல்லக்கூடிய திவ்ய தேசத்திலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமான் கண்டமென்னும் கடிநகரிலேயும் நமக்காக எழுந்தருளியிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறான் என்று அந்த பாசுரத்திலே சொல்றார். அதே போலே திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியிலே நமக்கெல்லாம் உபதேசம் பண்ணக்கூடியதான பாசுரம் ஒண்ணு என்னன்னா, வயது ஆவதற்கு முன்னேயே இள வயதிலேயே இந்த பதரி எம்பெருமானை அந்த திவ்ய கஷேத்திரத்திலே சென்று நன்றாக அனுபவியுங்கள். ஏன்னா முத்த மூத்து கோல் துணையா முன்னடி நோக்கி வளைந்து இத்த கால் போல் தள்ளி மெல்ல இருந்து அங்கு இளையா முன் பெத்த தாய் போல் வந்த பேச்சி பெருமுலையூடு உயிரை வத்த வாங்கி உண்டவாயான் வதரி வணங்குதுமே. பெற்ற தாய் போல் வந்த பேச்சி, பெற்ற தாயாக வஞ்சக எண்ணமுடைய பேய்ச்சியானவள் பூதனையானவள் பெருமுலையோடு முலைப்பால் கொடுப்பது என்கிற வியாஜமாக கண்ணனுடைய உயிரை பறிக்க வேண்டும், அவனை நிரசிக்க வேண்டும் என்ற வஞ்சக எண்ணத்தோடு வந்தாள். அவள் முலையோடு பாலை உண்பது போலே திருவமுது செய்வது போலே உயிரையும் வற்ற வாங்கி ஒக்க அவள் அழியும்படிக்கு செய்தவன். அப்படி அந்த முலைப்பாலை உண்ட வாயான் வதரியிலே எழுந்தருளி இருக்கிறான். வதரி நாராயண பெருமாளாக அவனை வணங்குதுமேன்னு சொல்றார். எப்பொழுது வணங்க வேண்டும் என்பதையும் அவரே காட்டிக் கொடுக்கிறார். முத்த மூத்து கோல் துணையா, நன்னாக வயது முதிர்ந்து கோலை துணையாக வைத்துக்கொண்டு நடக்கும் பொழுது முன்னடி நோக்கி வளைந்து நம்முடைய முதுகானது அப்படியே நோக்கி முன்னே வளைந்தும் இற்ற கால் போல் தள்ளி மெல்ல, நாம் ஒரு திசையிலே நடக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் நம் கால்களோ அதற்கு உதவாது வேறொரு திசையிலே தள்ளிக்கொண்டு செல்ல இருந்து அங்கு இளையா முன் இளைப்பு என்கிற நோயும் வருவதற்கு முன்னேயே, இதெல்லாம் வயது ஏற ஏற வரக்கூடிய நோய்கள், நோய்களுக்கான அறிகுறிகளை எல்லாம் காட்டுறார். அப்படி கோலையும் துணையாக வைத்துக்கொண்டு முன்னடி நோக்கி வளைந்து கால் நமக்கெல்லாம் உதவாமல் இருக்க நாம் இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு பெருமாளை சேவிக்க வேண்டும், எம்பெருமான் எழுந்தருளிக்கக்கூடிய சந்நிதிக்கு ஏ காலே செல் என்று சொன்னால் அது உதவாது இருக்கும் முன்பே, அத்தனை இந்திரியங்களும் நம் வசப்பட்டு இருக்கும் முன்பே அந்த சமயத்திலேயே வதரி சென்று வணங்கிவிடு ஏ நெஞ்சமே, அத்தனை பேரும் வணங்குங்கள்னு உபதேசம் பண்றது போலே இந்த பெரிய திருமொழியிலே சொல்றார். இருபது பாசுரங்கள் வதரி கஷேத்திரத்துக்கு என்றே திருமங்கையாழ்வார் அருளி இருக்கிறார். இன்னொரு பெரிய திருமொழி பாசுரத்திலே ஏனமுனாகி இருநிலம் இடந்து அன்னு இணையடி இமையவர் வணங்க தானவன் ஆகம் தரணியில் புரள தடஞ்சிலை குனித்த என் தலைவன் தேனமர் சோலை கற்பகம் பயந்த தெய்வ நல் நறுமலர் கொணர்ந்து வானவர் வணங்கும் கங்கையின் கரைமேல் வதரி ஆசிராமத்துள்ளானே. வதரி ஆசிரமம், வதரி ஆசிரமம்னு சொல்லக்கூடிய வதரி கஷேத்திரத்திலே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறான். அந்த கஷேத்திரம் எங்கு அமைந்திருக்கிறது? கங்கையின் கரைமேல், புனிதமான கங்கை நதியின் கரை மேலே எல்லோரும் எப்படி வணங்குகின்றார்கள்? வானவர்கள்லாம் வந்து வணங்குகின்றார்கள். தெய்வ நல் நறுமலர் கொண்டு வந்து வணங்குகின்றார்கள். அந்த நறுமலர்கள்லாம் தேனமர் சோலை கற்பகம் பயந்த தேன்கள் விண்டும்படியாக இருக்கக்கூடிய எங்கும் பரந்திருக்கக்கூடிய சோலைகளிலே பூத்த கற்பக மலர்கள் என்பகர் பூவும் விலட்சணமான பூக்களை எல்லாம் கொண்டு வந்து தெய்வ நல் நறுமலர் வானவர்கள்லாம் தெய்வங்கள்லாம் தேவர்கள்லாம் வந்து தொழும்படிக்கு கங்கையின் கரை மேலே மதுரி ஆசிரமத்துள்ளானே அவன்தான் முன்னொரு சமயத்திலே ஏனமுனாகி இருநிலம் இடந்தான். வராகமாய் அவதாரம் பண்ணினவன் அன்று இணையடி இமையவர் வணங்க தானவன் ஆகம் தரணியில் புரள.
தடஞ்சிலை குனித்தான். இணைய இடை இணையடிகளை தேவர்கள் சென்று திருவடிகளை வணங்கி நிற்க தான் அவன் ஆகம், ஹிரண்யனுடைய ஆகத்தை தரணியில் புரள கீழே விழும்படிக்கு செய்த என் தலைவனானவன், சர்வ சுவாமியானவன், சர்வருக்கும் சுவாமியானவன், அஸ்மத் சுவாமியானவன் கங்கையின் கரை மேலே வானவர்களும் இங்கே சம்சாரியில் இருக்கக்கூடிய சம்சாரத்தில் இருக்கக்கூடியவர்களும் தொழும்படிக்கு பதரி ஆசிரமத்தில் எழுந்தருளியிருக்கிறான் என்று அவர் காட்டுகின்றார். அவரே சிறிய திருமடலிலே பாரோர் புகழும் வதரி வடமதுரை என்றும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார். சுவாமி பராசர பட்டர் அருளியுள்ள ரங்கநாத சோஸ்திரத்திலே ஒரு ஸ்லோகம், ஸ்ரீரங்கம் கரிசைல மஞ்சனகிரிம் தாசஸ்யாத்ரி சிம்ஹாச்சலௌ ஸ்ரீகூர்மம் புருஷோத்தமஞ்ச பதரி நாராயணம் நைமிஷம் ஸ்ரீமத்வார துவாரவ தீப்ராயக மதுராயோத்யாகாயாக புஷ்கரம் சாலக்கிராமகிரிம் நிஷேவிய ரமதே ராமானுஜோயம் முனிஹி. இந்த க்ஷேத்திரங்களை எல்லாம் சொல்றார். புருஷோத்தமஞ்ச பதரி நாராயணம் நைமிஷம், ஸ்ரீரங்கத்திலே கரிசைலம் அஞ்சனகிரிம் சிம்ஹாச்சலம் ஸ்ரீகூர்மம் பதரி நாராயணம் நைமிஷம், துவாரகையிலே பிரயாகை மதுரா அயோத்தியா புஷ்கரம் சாலக்கிராமம் அத்தனையிலையும் நிஷேவிய ரமத்தே ராமானுஜோயம் முனிஹி. எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமான் நமக்காக அனுகிரகம் பண்ணுவதற்காகவே எழுந்தருளி இருக்கிறான். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய திருவடி நிலைகளை நமக்கு சர்வ உத்தாரகம்னும் காட்டி கொடுக்கிறார். முக்கியமான திவ்ய தேசம் திருவதிரி ஆசிரமம், பதரிகாசிரமம், திருவதரி என்று சொல்வார்கள். இங்கு தானே ஆச்சாரியனாகவும் தானே சிஷ்யனாகவும் இருந்து கொண்டு வரக்கூடிய ஆசிரிதர்களுக்கு, பக்தர்களுக்கு, அன்பர்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறான் இங்கே எம்பெருமான். திவ்ய தேசத்தை பெரியாழ்வார் ஒரு பாசுரத்தாலும் திருமங்கையாழ்வார் இருபத்தி ஓரு பாசுரங்களாலும் மங்களாசாசனம் செய்துள்ளார்கள். இந்த திருக்கோயில் ஒரு வருடத்திற்கு ஆறு மாத காலம் திறந்திருக்கும். அப்போ அங்கு போய் சேவித்து வர முடியாதவர்கள்லாம் கூட திருநாங்கூரில், அதாவது சீர்காழிக்கு அருகிலே இருக்கக்கூடிய மணிமாட கோவில் என்கிற திவ்ய தேசத்திலே கோயில் கொண்டிருக்கக்கூடிய திருநாராயண பெருமாளை சென்று சேவித்தால் பத்ரிகாசிரம பெருமாளை சேவித்தது போன்றே நமக்கு எண்ணம் ஈடேறும் என்றும் சொல்ல கேட்டிருக்கிறது. நந்தா விளக்கே அளத்தற்கு அரியாய் நரநாராயணனே நரநாராயண நரநாரணனே கருமா முகில் போல் எந்தாய் எமக்கே என்று திருமங்கையாழ்வார் திருமணிமாட கோயிலிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமானை குறித்து பாடுகின்றார். நரநாரணனே என்று சொல்றார். ஆக நரநாராயணனாய் எழுந்தருளியிருக்கும் பெருமாள் வதரி ஆசிரமத்திலே நரனும் நாராயணனுமாக எழுந்தருளியிருந்து ஆச்சாரிய லட்சணத்தையும் சிஷ்ய லட்சணத்தையும் தானே காட்டிக் கொடுத்து திருமந்திர மந்திரத்தை நமக்கெல்லாம் உபதேசம் பண்ணியிருக்கிறார். மேல்கோட்டையிலும் திருநாராயண பெருமாளுக்கு ஆடி ஹஸ்தத்தன்னு அவதார உற்சவம் இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருகின்றது என்பதும் நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த பதரி நாராயண பெருமாள் அத்தனை பேருக்கும் ரகசியத்ரயத்திலே ஈடுபாடு வரும்படிக்கு அவரவர்கள் ஆச்சாரியர்களுடைய திருவடி தாமரைகளை நோக்கி செல்லுமாறும் அன்றாடம் அவருடைய அபிமானத்துக்கு பாத்திரமாகும்படியும் ஆச்சாரியனுடைய அருள் நோக்குக்கு இலக்காகும்படியும் பணிக்க வேண்டும் என்று அடியேன் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.